வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jayalalithaa அவர்களோட மரணம் இருக்குல்ல, இதை சார்ந்து ஆறுமுகசாமி அவர்கள் தாக்கல் பண்ண விசாரணை அறிக்கையை பத்தி தான் இப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த குறிப்பிட்ட கண்டென்ட்ல பார்த்தீங்கன்னா நான் இந்த அறிக்கை சார்ந்து மேலதிகமாக பெரிய எக்ஸ்பிளேஷன் கொடுக்க போறதில்ல. ஆனால் என்னையும் தாண்டி பல பேரும் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அதை பற்றி பார்க்க போகிறோம். அது கூடவே jayalalithaa அவர்களோட பழைய ஆடியோ ஒன்று இப்போ திரும்பவும் பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இதையும் கேட்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் jayalalithaa அவர்கள் மரணத்துல மிகப்பெரிய மர்மம் இருக்கு. அந்த மர்மத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆறுமுகசாமி அவர்கள் தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. அந்த ஆணையம் 613 பக்கங்களை கொண்ட ஒரு விரிவான அறிக்கையை தமிழக முதல்வர்கிட்ட தாக்கல் பண்ணாங்க. அந்த அறிக்கையை அமைச்சர்களோட ஒப்புதலின் பேர்ல சட்டப்பேரவையில தாக்கல் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பிரஸ் கிட்ட அந்த குறிப்பிட்ட அறிக்கை வந்ததுமே ஒட்டுமொத்த தமிழகமும் அதிர்ந்து போயிடுச்சு. அதுல முக்கியமான ரிவலேஷன் பார்த்தீங்கன்னா, jayalalithaa அவர்கள் இறந்தது 2016 டிசம்பர் 5ஆம் தேதி கிடையாதுப்பா, டிசம்பர் 4ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதான். அப்ப அதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன அப்டேட் கொடுத்தாங்களோ, it means December 4ஆம் தேதி மதியானம் 3 மணில இருந்து 3:50 மணிக்குள்ள, ஓகேவா? இதை கடந்து அதாவது 4 மணி 5 மணி அடுத்த நாள் டிசம்பர் 5ஆம் தேதி இது போல நாட்கள்ல இது இதெல்லாம் நடந்துச்சுன்னு யார் யார் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்களோ அந்த டைம்ல அது எல்லாமே பொய்ன்ற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்ல டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ பெரிய ரிவிலேஷனை முன் வச்சதான் அந்த குறிப்பிட்ட விசாரணை அறிக்கை. விசாரணை அறிக்கை மட்டும்தான் அது, ஓகேவா? இது இறுதி தீர்ப்புலாம் கிடையாது. இதுக்கப்புறம் தான் போலீஸ் விசாரணையோ சிபிசிஐடி விசாரணையோ இல்ல சிபிஐ விசாரணையோ ஆரம்பிக்கும். அண்ட் குற்றம் சாட்டப்பட்டவங்க நீதிமன்றம் வரைக்கும் போவாங்க. இவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ இது வெறும் ஆரம்ப கட்டம் மட்டும் தான். இதை மக்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த அறிக்கை வெளியானதோட எதிரொலியா சில வருடங்களுக்கு முன்னாடி மறைந்த jayalalithaa அவர்கள் டாக்டர் சிவகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, இவர்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு. ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்ல அந்த குறிப்பிட்ட ஆடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அப்ப வெளியிட்ட ஆடியோ it means Jayalalithaa அவர்கள் இறந்து அதிகபட்சம் 1.5 வருஷங்களுக்கு பிற்பாடு தான் அந்த ஆடியோ வெளியிடப்பட்டுச்சு. அப்பயே அது ட்ரெண்ட் ஆச்சு. இந்த நேரத்துல இந்த விசாரணை அறிக்கை வெளியாயிருக்க இந்த நேரத்துல அது திரும்ப ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இதோட உண்மைத்தன்மை ஆராய்ந்து பார்க்குற வேலையும் இப்ப பல பேர் மத்தியில் ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அந்த ஆடியோல என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, jayalalithaa அவர்கள் எந்த அளவு பேசி நம்ம பார்த்திருப்போம், அந்த குரல் வளம் அப்படியே இருமிக்கிட்டு ரொம்ப பாவப்பட்டவங்க பேசுற மாதிரி இருக்கும். உண்மைத்தன்மைன்ற ஒண்ணு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ஆடியோ நம்ம கேட்கிறப்ப நமக்கே வலி ஏற்படுங்க.
ஓ சார்.
இல்லைம்மா, வீஸ் ரெக்கார்ட் பெருசாக இல்லை.
கேக்குதா?
இப்போ பெருசாக இல்லைம்மா.
இல்ல. அப்ப இருந்த போது கூப்பிட்டேன்.
இப்போ நான் அதை சரி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டேன்.
அப்ப இது எடுக்க முடியலன்னு நீங்க எல்லாம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு.
சரி சரி
நீங்களும் சரி, இப்ப எடுக்க முடியலன்னா விடுங்க.
சரி.
நல்லா வருது. உய் உயின்னு உள்ள.
நம்ம திருப்பி படுத்துன்னு எப்படி இது போடலாம் மேம், பிகர் மாஸ்க் போடலாம்.
ஏற்கனவே லீக்கான ஒரு ஆடியோ இப்போ ஷேர் பண்ணப்பட்டு அதை நம்ம கேட்கும்போது கூட அந்த பழைய வழி நம்மளுக்கு திரும்ப ஏற்படுது. அதுக்கு காரணம் அந்த ஆடியோ கிடையாது, இவங்க தான். தமிழகத்துல இவங்கள மாதிரி ஆட்சி செய்யற அளவுக்கு ஒரு பெண் ஆளுமையை பார்க்கவே முடியாதுன்னு நாம் ஆணித்தரமா ஒத்துப்போம். அவ்வளோ ஒரு மிகச்சிறந்த ஆளுமை jayalalithaa அவர்கள். இவங்களோட செயல்பாடுகளை பார்த்து உச்சி முகர்ந்து பிரமிச்சதுனால தான் இப்போ வரைக்கும் அவங்களோட மரணத்தை நம்மளால ஏற்றுக்கவே முடியல. ஓகே, இந்த நேரத்துல தமிழக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல முத்தாய்ப்பா பார்த்தீங்கன்னா jayalalithaa அவர்கள் மரணத்துக்கு பவர் சென்டர் தான் காரணம்னு சொல்றாரு. புரியுதா? ஆக்சுவலா அவங்க மரணிச்சதே அதிமுக ஆட்சியில, இதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஆனா அவர் அதையும் தாண்டி பவர் சென்டர்னு சொல்றாருன்னா யாரை மென்ஷன் பண்றாரு புரியல. வல்லான் தந்திரமேன்னு சொல்றாருங்க. இதே தான் ஆறுமுகசாமி அறிக்கையிலும் சொல்லியிருந்தாங்க. jayalalithaa அவர்களை பிழைக்க வச்சிருக்கலாம், ஆனா தந்திரம் அப்படின்ற விஷயம் அங்க பிளே பண்ணப்பட்டு அவங்கள பிழைக்க விடாம பண்ணிருக்காங்கன்ற மாதிரி தான் குற்றச்சாட்டுல முன் வச்சிருப்பாப்புல. இங்க ஜெயக்குமார் அவர்களை வல்லான் தந்திரமேன்னு சொல்றாருன்னா ஓகே, 3 நாட்களுக்கு முன்னாடியே jayalalithaa அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு, முன்கூட்டியே அவங்கள மருத்துவமனையில அனுமதிக்காதது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணியிருந்தாரு, நிறைய விஷயங்களை ஓப்பன் பண்ணி பேசியிருந்தாப்புல. அவர் என்னென்ன சொல்லியிருந்தாருன்னு மக்கள் நீங்களே பாருங்க.
நீதியரசர் ஆறுமுகசாமியை பொறுத்தவரை அவருடைய ஃபைண்டிங்ஸ் எல்லாம் விசாரணை பண்ணிட்டு ஒரு அறிக்கையை வந்து சட்டசபைக்கு அளிச்சிருக்காரு. அதில் வந்து எல்லாம் அவன் செயல்ன்ற மாதிரி எல்லாம் வந்து வல்லவனுடைய தந்திரம், எல்லாம் வல்லவனுடைய தந்திரம். ஒன்று பவர் சென்டர், அந்த பவர் சென்டர் இவங்க ரெண்டும், அந்த பவர் சென்டரும் அந்த வல்லவனுடைய தந்திரமும் தான் முழுக்க முழுக்க அம்மாவுடைய அந்த மரணத்துக்கு காரணம் என்ற அடிப்படையில் தான் அவருடைய அந்த அறிக்கையினுடைய அந்த சாராம்சமும் அறிக்கையினுடைய அந்த ஒரு முழு விவரமும் இருக்கு. அதில் தான் வந்து ஒரு குறள் ஒன்று சொல்லுவார். உண்மையிலேயே அந்த குறள் வந்து கண்ணீர் ஒன்று நம்மெல்லாம் அந்த அளவுக்கு அந்த குறள் வந்து அவ்வளவு வந்து ஒரு மனதை வந்து தொடுகின்ற அளவிற்கும் ஒரு மனது வலிக்கின்ற அளவிற்கும் இதயம் கசிந்து விடுகின்ற அளவிற்கு அந்த குறள் வந்து இருக்கின்ற ஒரு குறளை வந்து கோடிட்டு காட்டிருக்கிறார். அதாவது காலால் களியரிலும் நரியிடும் கண்ணெஞ்சா வேலால் முகத்தை களிறு. அதாவது வேலுடையவன் கொம்பு முளைத்த இந்த யானை, அந்த யானையோடு இருக்கின்ற வேலுடையவன், அதாவது வீரன், அந்த யானையோடு இருக்கின்ற வீரன் வந்து அந்த யானை வந்து சேற்றில் அந்த கால் இருக்கும்போது நரிகளெல்லாம் வந்து கொன்றிடும். அதனால தான் சொல்றாரு, காலால் களிரும் நரியிடும் கண்ணஞ்சா வேலால் முகத்தே களிறு என்ற அந்த குரல். ஏன்னா அதுலேயே எல்லாமே அடங்கி போகுது. அப்படி இருக்கும்போது அது சுட்டி காட்டிருக்கு, அதான் சொல்கிறார், சுட்டி காட்டியிருக்காரு. அதுலேயே எல்லாமே வந்து ஒரு ஒரு பெரிய அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து அம்மாவை வந்து ஒரு மரணத்திற்கு வந்து தள்ளியதெல்லாம் வந்து அதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பொறுத்தவரை அவர் வந்து சட்டத்தின் ரீதியாக எதிர்கொள்வார், அதில் வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. ஏன்னா அவருடைய பங்கு ஒரு அமைச்சர் அவர். ஆனால் அதில் வந்து அன்றைக்கி டெசிஷன் யார் எடுத்தது? அன்றைக்கி வந்து அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோடனே என்டையர் போர்ட்ஃபோலியோஸ் அம்மா பார்த்த போர்ட்ஃபோலியோஸ்லாம் யாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க? அதுதானே சொல்கிறாரு ஆறுமுசாமி, திரு ஆறுமுசாமி நீதியரசர், வல்லானுடைய தந்திரம் சொல்கிறார்ல, வெயிட் பண்ணி இருந்திருக்காருன்ற மாதிரி தானே அவருடைய கூற்று இருக்குதுல. அப்போது அவர் தானே அன்றைக்கி வந்து ஒரு ஒரு டெசிஷன் மேக்கராக இருக்கணும். அந்த பவர் சென்டர் திரும்ப சசிகலா சார்ந்த பவர் சென்டர் அவங்க தானே அன்றைக்கி டெசிஷன் எடுக்கிற அத்தாரிட்டி இருந்தாங்க. ஸோ அதனால் அவர் விஜயபாஸ்கர் பொறுத்தவரை, முன்னாள் அமைச்சரை பொறுத்தவரை அவர் வந்து எதிர்கொள்வார். அதை பற்றி மாறுபட்ட கருத்தில் அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க வந்து வல்லான் வகுத்ததுன்ற மாதிரி வல்லானுடைய தந்திரமும் பவர் சென்டரும் தான் முழுக்க முழுக்க. அது திரும்ப சசிகலா குடும்பம், இதெல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்சது தானே.
வெளி உலகத்துக்கு சொல்லப்பட்ட அனைத்து தகவலுமே பொய்யா இருக்குங்கிறத இந்த ஆறுமுகசாமியோட ஆணையத்துடைய அறிக்கை வெளியிட்டிருக்கு. அவங்க இறந்த தேதியிலிருந்து, அவங்க கொடுக்கப்பட்ட சிகிச்சையிலிருந்து, அது யாருக்கெல்லாம் தெரிவிக்கப்பட்டதுல எல்லாத்தையுமே நமக்கு இது வரைக்கும்.
அதுதான் இல்லை, அது அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்லுவாங்க அவங்க. வேற என்ன சொல்லுவாங்க அவங்க? இல்லை இல்லை, அவங்கள பொறுத்தவரை அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் விசாரணை கமிஷன் வந்து அவங்க வந்து பல்வேறு வகையில் வந்து அவங்க வந்து சரி 10 ரூம் எடுத்து யார் தங்கினாங்க? 10 ரூம் எடுத்து யாராவது மினிஸ்டர்ஸ் தங்கினாங்களாங்க? கிடையாது. 10 ரூம் அவங்க சொந்தக்காரர் தானே தங்கினாங்க, திரும்ப சசிகலா சார்ந்தவங்க. சரி, ஒரு 3 நாள் அம்மா வந்து அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் ஃபீவர் இருந்திருக்கு அம்மாவுக்கு, பேராசிட்டமால் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏன் 3 நாள் முன்னாடி அட்மிட் பண்ணல டாக்டர் சிவகுமார்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தான் அந்த அந்த விசாரணை அறிக்கையினுடைய அந்த இது இருக்குது. அதனால் ஸ்டேட் அவரை பொறுத்த அறிக்கை சப்மிட் பண்ணிட்டார், ஸ்டேட்மெண்ட் சப்மிட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ கவர்மெண்ட் ஆமாம் ஒரு ரிச்சர்ட் பில்லை இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தேன், நான் உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன், வாட்ஸ்அப்லலாம் வந்தது அது. அவர் சொல்கிறார், அம்மாவே கேட்டிருக்காரு, அம்மாவும் அது சொல்லியிருக்காங்க, அது வந்து இப்போ வெளிநாட்டுக்கு கொண்டு போகிற அளவுக்கு சாத்தி கொடுக்குறா இருக்குமான்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஏன் வந்து கொண்டு போகல? அந்த மாதிரி வந்து பவர் சென்டர் தான். யார் அந்த போர்ட்ஃபோலியோ, சிஎம் போர்ட்ஃபோலியோ யார் பார்த்தது எல்லாமே அவங்க தானேங்க இப்போ ஒரு டெசிஷன் எடுக்க முடியும்.
ஆன்ஜியோ கடைசி வரைக்கும் பண்ணப்படலைன்னு சொல்றாங்க.
அதுதாங்க டெசிஷன் எடுக்கணும்ல, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நான் படித்ததை சொல்கிறேன். நான் இப்போ நானாக சொல்ல, இது எதுவுமே நான் படித்ததை சொல்கிறேன். அதனால் மேற்கொண்டு பொறுத்தவரை பிளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு அசம்பிளியில். ஸோ அது இனிமேல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை என்ன வந்து டெசிஷன் எடுக்கிறது பார்ப்போம். பார்த்துட்டு நான் வந்து ரியாக்ட் பண்ணுறேன்.
சரி, ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன விஷயம் சார்ந்து நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அதே நேரம் ஓபிஎஸ் அவர்களோட ஆதரவாளர் இருக்கார்ல புகழேந்தி அவர்கள், இவரும் செய்தியாளர்கள் மத்தியில பல விஷயங்களை ஓப்பன் பண்ணி பேசியிருந்தாரு. அதுவும் jayalalithaa அவர்கள் மரணத்துல மர்மம் இருக்குன்ற விஷயத்த திரும்ப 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 உறுதிப்படுத்துற மாதிரி தான் இவரோட பேச்சு அமைஞ்சிருந்துச்சு.
இதில் யார் தவறு செய்திருந்தாலும் நான் தெளிவாக இருக்கிறேன், அவர்கள் தண்டனைக்குரியவர்கள். அம்மாவை இழந்தது பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அஇஅதிமுக உண்மையான தலைவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள், என்னை போன்றவர்களுக்கு அது பெரிய பேரிழப்பு. எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு தலைவியை இழந்து இந்த கட்சி தடுமாறுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி வெற்றிடமாக மாறிவிட்டது என்பதுதான் கால. அப்போ சொல்லும்போது நாங்கள் ஒத்துக்கலை. நானும் நாஞ்சில் அம்மன் சம்பத்தை எதிர்த்து பேசணும். இன்றைக்கி எவ்வளவு பெரிய தகராறு இந்த கட்சியை உடைக்க எடப்பாடி எல்லாம் முயற்சியெல்லாம் செய்தார் பாருங்க. ஆனால் நான் கேட்கின்ற கேள்வி, நீதிபதி அவர்களை நீங்கள் வந்து விசாரணை என்ன பண்ணியிருக்கணும், மருத்துவ ரீதியாக விசாரணை பண்ண சொல்லி தான் த கான்ஸ்டிடியூட்டட் this committee. இதை ஏற்படுத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. 22ஆம் தேதி செப்டம்பர், சார் நோட் பண்ணிக்கோங்க, செப்டம்பர் காவேரி கூட்டத்தில் அம்மா ஒரே ஸ்ட்ரெச்சில் 2 மணி நேரம் டிஸ்கஸ் செஞ்சாங்க. காவேரி சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் அம்மா கேட்டறிந்தார்கள் அப்படின்னு சொன்னது முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவ். அதற்கு பின்னாலே நான் டெல்லிக்கு போனேன். அம்மா செல்லில் பேசுகிறாங்க, சார் இது விட்டு போச்சு, அதையும் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க இறந்தது என்னால் நம்ப முடியல. ராம்மோகன் ராவ் சொன்னார். இது வேதனையாக இருந்தது நமக்கு கேட்கறதுக்கு. அப்போ அம்மா நல்லா இருந்திருக்காங்க. இதே ஹாஸ்பிட்டலுடைய பிரதாப் ரெட்டி தலைவர், she can back to home, walk to home எல்லாம் சொன்னார். நன்றாக இருக்கிறார்கள் அம்மா, திரும்ப போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட் அந்த இதில் இருக்கு பாருங்க, அறிக்கையில் இருக்கு, அது நீங்கள் எடுத்தால் வரும் சொன்னார். அப்படி சொன்னது யார் சொன்னது? அப்போலோ பிரதாப் ரெட்டி சொன்னது சுத்தமான பொய். நீதிபதி ஆறுமுகசாமி நீதியரசர் சொல்லியிருக்கார், சுத்தமான பொய். ஒவ்வொரு முறையும் பொய்யை சொல்லியிருக்கிறார். அப்போலோ ஹாஸ்பிட்டல் சேர்மன் பொய்யை சொல்லியிருக்கிறார். நான் இதுக்கு ஒரு டிபேட்டில் ரொம்ப கிளியராக போனேன். இந்த இப்போ டாக்குமெண்ட் கையிலே இருக்குது, அதில் நான் வந்து உங்களுக்கு நான் படித்து கூட காமிச்சிருவேன், அதில் இருக்குது கிளியராக. அப்போது நான் என்ன கேட்குறேன், 4 பேரை நீங்கள் அக்யூஸ் பண்ணியிருக்கீங்க, அக்யூசிங், அதான் 4 பேர் மேலே நீங்கள் வந்து இதை வந்து கவர்மெண்ட் வந்து தயவு செய்து கூர்ந்து கவனிக்கணும். 4 பேர் மேலே சொல்லியிருக்காங்க. யார் யார் மேலே?
ஒன்று திருமதி VK Sasikala என்கின்ற சின்னம்மா, ரெண்டாவது டாக்டர் KS Sivakumar, மூணாவது டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், நாலாவது முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர். 3 பேர் டாக்டர் சார், ஓரளவுக்கு மருத்துவத்தை பற்றி தெரியும். சசிகலா நாட்டி டாக்டர். எனக்கு தெரிஞ்சு VK Sasikala doctor கிடையாது. அப்போ அந்த 3 பேரை சேர்த்தீங்க, அவங்களையும் சேர்த்தீங்க, ரைட்டு. பிரதாப் ரெட்டியை பற்றி இங்கே சொல்லியிருக்கீங்க நீங்கள். டாக்டர் பிரதாப் ரெட்டி உண்மைகளை தெரிவிப்பதற்கான அதிகாரம் பெற்ற நபராக இருந்தோம். The authority of the hospital, the chairperson அதிகாரம் பெற்ற நபராக இருந்தும் செய்தியாளர் சந்திப்பில் மறைந்த முதல்வர் எந்த நேரத்திலும் டிஸ்சார்ஜ் செய்யப்படலாம் என்ற பொய்யான அறிக்கையை வெளியிட்டார். யார் குற்றவாளி? ஆஞ்சியோகிராம் செய்யல, கத்தியை போட்டு சர்ஜரி பண்ணணும், அம்மா மயக்கமாக இருக்காங்க, நல்லாயிட்டாங்க, இதெல்லாம் சொல்ல வேண்டியது இது அப்போலோ நிர்வாகம். நீதிபதி என்ன சொல்றாரு? பொய் பேசியிருக்கார் பிரதாப் ரெட்டின்னு சொல்லி நீட்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, கையில் இருக்கு அவர் கொடுத்த அறிக்கை. அப்போ யாரை நீ குற்றவாளியாக சேர்த்திருக்கணும்? நீ ஃபர்ஸ்ட் பர்சன் யாரை நீ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கணும்? பிரதாப் ரெட்டியோட குஞ்சு கொலாவுறீங்களா தமிழ்நாட்டில் நீங்கள்? ஏன்னா ஏகப்பட்ட பணத்தோடு இருக்க பெரிய கோடீஸ்வரன், எல்லாருக்கும் வேண்டியவர் பிரதாப் ரெட்டி, நமக்கும் வேண்டியவர், உங்களுக்கும் வேண்டியவர், பிரசண்டாக இருக்கவங்களுக்கும் வேண்டியவர், முன்னால் இருக்கவங்களுக்கும் வேண்டியவர். ஆறுமுகசாமி எப்படி வேண்டியவர்? தென் பொய் சொல்லியிருக்காரு. யாரு சசிகலா? என்ன சம்பந்தம் சசிகலாவுக்கு? எடுத்துட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்த பின்னாடி அவர் பொது சொத்து. She was chief minister of Tamil Nadu. முதலமைச்சர் விஷயத்தில் தலையிடுவதற்கு தனிப்பட்ட யாருக்கும் உரிமை இல்லை. எடுக்க வேண்டிய முடிவு கேபினட். கேபினட் முடிவெடுத்து கொண்டு போயிருக்கணும் ஃபாரினுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை கொண்டு சென்றது போல கொண்டு போயிருக்கணும் புரூக்ளினுக்கு அங்க. அப்ப அதையே சொல்லல. யாரோ ஒரு நபர், யாரோ ஒரு நபர், யார் யா நபர்? ஐயா ஆறுமுகசாமி அவர்களே, உங்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன், அந்த நபர் பேரை சொல்லிட்டு போக வேண்டியதானே. இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை இதை நான் பூரா படிச்சா, நான் சொன்னேன் 22ஆம் தேதி மீட்டிங் காவேரி. யார் மினிஸ்டர்? யார் மினிஸ்டர்? PWD அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி. கான்ஸ்டியூட் பண்ணவர் யாரு? பழனிசாமி. இந்த கமிஷனை. அது மூணாவதா ஆர்கே நகர் எலெக்ஷன் பிரச்சாரத்தில் எனக்கு அதெல்லாம் எந்தவித சந்தேகமும் கிடையாதுன்னு சொன்னவர் பழனிசாமி. அதுக்கு பின்னால கை நாட்டு, ரொம்ப நல்லா கவனிக்கணும், பெரிய பிரச்சனையா போச்சு கமிஷன்ல. கை நாட்டு வச்சிருக்காங்க, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம். அதுல நம்ம ஓம் சக்தி சேகர் கூட போய் வாங்கிட்டு வந்தா அவர் பாண்டிச்சேரியில் நின்னார் அண்ணன். அப்போ அங்கேயே அந்த ரூமுக்கு முன்னாடி காலில் விழுந்து கும்பிட்டார். உள்ளே போக முடியாது இல்லை, வெளியில இருந்து விழுந்தார். விழுந்தா அப்போ அதில் கை நாட்டு ஒரு மடல் வருது. உடனே ஹெட் ஆஃபீஸிலிருந்து இராணுவ வீரர்கள் போல செயலாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு மடல் வருது. நம்ம பார்த்தோம், அந்த மடலையும் பார்த்தோம். ஒன்றில் கை நாட்டு வருது, இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா மடல் வருது, அதில் கையெழுத்து போட்டிருக்கு. இது என்னடா கான்ட்ரவர்சி ரெண்டும் இப்படி வருது அப்படின்னு கமிஷனில் பல பேர் வந்து சொன்னதை பார்த்தோம். அப்போ யார் பதில் சொல்லும்? என்னையும் சேர்த்துக்கோங்க பரவாயில்ல, ஓபி சரணர்கிட்ட பரவாயில்ல. அப்போ யார் பதில் சொல்லணும்? அஇஅதிமுக ஹெட் ஆஃபீஸ். அப்போ ஹெட் ஆஃபீஸில் யார் தலைமை செயலாளர்? பழனிசாமி. 8C படி கூப்பிடலாம், கூட்டு விசாரணைன்னு சொன்ன, விசாரிக்க சொன்னேன், விசாரிக்க போறேன்னு சொன்னார் நீதிபதி ஆறுமுகசாமி. அப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்காரு. என் ஸ்டேட்மெண்ட் எடுத்து ரெக்கார்ட் பண்ணி போதிய ஆதாரம் இல்லை கூப்பிடுவதற்கு. என்ன சார், கன்சைன் மினிஸ்டர் பார்த்தாங்களா இல்லையா யாருக்கு தெரியும் சார்? ராம்மோகன் சொல்றது உண்மையா பொய்யா எப்படி சார் தெரியும்? ஆகவே ஏகப்பட்ட குளறுபடிகளை இதில் பார்க்க வேண்டியிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வரையும் அரசையும் விசாரிக்கட்டும். எந்தவித we have no any objection. இதில் யார் குற்றவாளியாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும்.
ஆணையம் அமைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டது
Correct, you are correct, correct, you are correct.
அவருக்கு இந்த அறிக்கை தர்மயுத்தம் செஞ்சது கூட.
Yes yes. அவர் ஆணையம் அமைக்க வேண்டும் என்று கேட்டார். ஆணையத்திற்கு பலமுறை வரவில்லை என்ற புகார் வந்தது. அதற்கு பின்னால் நான் அவரை பர்சனலாக கேட்டேன். நான் ஒவ்வொரு தடவையும் அப்புறமா வரலன்னு அவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னார். இறுதியாக ஆணையத்திட்ட போனார். அப்போ சொன்னவர் நீட்டாக சொன்னார், the public interest அன்னைக்கு கேட்டாங்க, மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. இன்றைய முதல்வர் சொல்வது போல அவரும் அதை தெரிந்து கொள்வதற்குத்தான் ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று நான் அன்றைய தினம் சொன்னேன். தனிப்பட்ட முறையில் அன்றைய தினம் யாரையும் நான் குறை சொல்லவில்லை, இன்றைய தினமும் நான் குறை சொல்லவில்லை. ஆணையம் விசாரிக்கட்டும்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டார். இது நடந்ததா இல்லையா? இதில் எங்கிருந்து தர்ம யுத்தம்லாம் வரும்? தர்ம யுத்தம், ராமாயணம், மகாபாரதம், அரசியல் எல்லாம் எதுக்கு நீதிபதி ஐயா ஆறுமுகசாமி எழுதியிருக்காரு எனக்கு தெரியல. அவர் இன்னொரு தடவை ஏதாவது ஒரு கமிஷனுக்கு சேர்மன் ஆகணுமா, அது அவருக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. So this is the problem.
இத்தனை பேச்சுகளுக்கும் இத்தனை கேள்விகளுக்கும் இத்தனை சந்தேகங்களுக்கும் மத்தியில தான் தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாரு. அப்ப அவர் பேசினப்போ ஒரு விஷயத்தை மேற்கோளிட்டே சொன்னாருங்க. இந்த விவகாரத்துல தப்பு செஞ்சது யாரா இருந்தாலும் கண்டிப்பா அவங்க தண்டிக்கப்படுவாங்க. இதை தான் சிஎம்ஓ சொல்லியிருக்காரு. இந்த கேஸ்ல குற்றவாளிங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க தப்ப முடியாது, கண்டிப்பா தண்டனை கிடைச்சே தீரும்னு தமிழக மக்களுக்கு இவர் வாக்குறுதி வழங்கியிருக்காரு.
மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு வந்து பரிந்துரை அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த குற்றம் சாட்டப்படுபவர்கள் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு. இது அடுத்த கட்டமா துறை சார்ந்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க?
துறையின் செயலாளரிடத்தில் அதற்கான கோப்புகள் வரும். துறையின் செயலாளர் அதில் சட்ட நிபுணர்களோடு கலந்து ஆலோசனை செய்து தொடர் நடவடிக்கைகளுக்கு எந்தெந்த மாதிரி இந்த துறையின் சார்பில் பரிந்துரைகள் வழங்கப்படும் அந்த போன்ற பரிசீலனைகளை எல்லாம் இனிமேல் தான் எடுப்பார்கள்.
அந்த அறிக்கையில வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அரசு ஏற்றுக்கொள்கிறதா?
அறிக்கையில இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அரசு ஏற்றுக்கொள்கிறதா?
அறிக்கையில் வைக்கப்பட்ட
ஏற்கனவே இது சம்பந்தமாக, இது தொடர்பாகத்தான் நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்தான அந்த நடவடிக்கைகள் தமிழக அரசின் சார்பில் எடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுக்காகத்தான் துறையின் செயலாளருக்கு அந்த நடவடிக்கை குறித்து தாக்கீதுகளை அனுப்பியிருக்கிறார்கள்.
திருமதி சசிகலா, விஜயபாஸ்கர், அதேபோல் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இவர்கள் அனைவரையும் அழைத்து விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அடுத்த கட்டம் என்ன?
அதுதான் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் குற்றவாளிகள் யாரும் தப்ப முடியாது. எனவே சட்ட வல்லுநர்களுடன் கலந்து பேசி எடுக்கப்பட வேண்டிய மேல் நடவடிக்கைகள் குறித்து கலந்து பேசி தொடர்ச்சியாக எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்.
விசாரணை நடத்தணும் அப்படின்றதையும் அறிக்கையில சொல்றாங்க. விசாரணைக்கு தான் ஆணையம் அமைக்கப்பட்டது, ஆனா திருப்பியும் விசாரணை நடத்தணும்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அதான் ஆணையத்தில் சொல்ல அதுதான் இப்ப மாண்புமிகு தமிழக முதல்வர் இன்றைக்கும் கூட சட்டமன்றத்தில் தெளிவாக சொன்னார். சட்ட வல்லுநர்களுடன் கலந்து பேசி அது எந்த விதமான விசாரணை அல்லது அது யார் விசாரிப்பது போன்ற எல்லா நடைமுறைகளையும் சட்ட வல்லுநர்களோடு கலந்து பேசி முடிவெடுப்போம் என்று அறிவித்திருக்கிறார்.
இதற்கான சிறப்பு குழு ஏதாவது அமைக்க வாய்ப்பு இருக்கு? ஏன்னா எல்லாருமே முக்கியமான நபர்களாக இருக்கிறார்கள், அதுல அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
இல்ல, நேற்றுக்கு இது தலைமைச் செயலாளர், தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த அறிக்கையில் இருக்கிற எல்லா விஷயங்கள் குறித்தும் நாங்கள் சட்ட வல்லுநர்களோடு பேசி இது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சுகாதாரத்துறையின் செயலாளருக்கு இது உரிமை இது தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேதான் அது சட்ட வல்லுநர்களோடு கலந்து பேசி பண்ணுவாங்க. அது குழு அமைக்கப்படுமா, குழு தேவையா தேவையில்லையாங்கிறதெல்லாம் முடிவு பண்றதுங்கிறது
jayalalithaa குறித்து சொல்லையில அவர் வந்து ரத்த வெள்ளத்துல கிடந்தாரு, சாதாரண வார்டுகள் வச்சு அவருக்கு சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அப்போலோ மருத்துவமனை மீது நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை. யாரா இருந்தாலும் இப்ப இந்த ஆணையத்தின் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு உரியவர்கள் யாராக இருந்தாலும் அந்த இப்போ துறையின் செயலாளருக்குத்தான் அந்த தாக்கீது வந்திருக்கிறது. அவர் சட்ட வல்லுநர்களுடன் கலந்து பேசி இது சம்பந்தமான எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை முறைப்படி எடுப்பார்.
சார், அரசு சார்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஏற்கனவே திமுக சார்பாக இந்த திண்ணை பிரச்சாரம்லாம் ஏற்கனவே மேற்கொள்ள சொல்லி திமுக பொதுக்குழு முடிவெடுக்கப்பட்டது. இந்த அறிக்கைகளை திமுகவும் மக்கள் மத்தியில கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்காங்க.
அநேகமாக இந்த நேற்றைக்கும் இன்றைக்குமே 100% தமிழர்கள் மனதில் இது போய் சென்று விட்டது. காரணம், நீண்ட நாட்களாக தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதற்கு இந்த விசாரணை ஆணையத்தின் நடவடிக்கைகளை வேகப்படுத்தி அந்த ஆணையத்தின்படி, அந்த ஆணைய அறிக்கையின்படி நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாரு. அது ரொம்ப நாளா காத்துன்னு இருந்தாங்க. நேற்றுக்கு வந்தது ஒரு பெரிய அளவுல மகிழ்ச்சியோட இது இந்த அரசு நல்ல நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று பாமரர்களும் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது 100% மக்களுக்கு போய் சென்றடைந்திருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம்.
நீதியரசர் ஆறுமுகசாமி அவருடைய இதுல ஓ பன்னீர்செல்வம் தரப்பு அவர் மீதும் கூட வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. அவர் மீதும் எதுவும் நடவடிக்கை வாய்ப்பு?
இல்லை, இதுல குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சொல்லிட்டோம், அதுல ஒண்ணும் இல்லை. குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளும்.
மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப தமிழக அரசு பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை தான் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் தெரிவிச்சிருந்தாங்க. எதுக்காக இந்த பரிசீலனை பார்த்தீங்கன்னா, ஆறுமுகசாமி ஆணைய விசாரணை அறிக்கை இருக்குல்ல, அதுல ஒரு சிலர்கிட்ட விசாரணை நடத்தணும் அப்படின்ட்டு அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இது சம்பந்தமா தான் தமிழக அரசு இப்ப பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சட்ட வல்லுநர்கள் இருப்பாங்களா, அவங்க கிட்ட ஃபுல்லா இந்த பரிசீலனை எப்ப முடிஞ்சு அடுத்த கட்ட நகர்வா தமிழக அரசு என்ன பண்ண போறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த அறிக்கையோட வீரியமே அமைய போகுதுங்க. அந்த ஒரு நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம், பார்க்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், jayalalithaa அவர்களோட மரண விவகாரத்துல, அதை இப்ப சூடு பிடிச்சிருக்குல, அந்த விவகாரத்துல இபிஎஸ் ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பரஸ்பரம் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சொல்லப்பட்டு இருக்க விஷயங்களோட உண்மைத்தன்மை என்னன்றதை பத்தியும் அரசு ஆராய்ஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயங்க, மக்கள் கேட்கறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். அதாவது அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படியே நடந்து தீரணும், இதுக்கு அரசு வழிவகை செஞ்சா நல்லா இருக்கும்ன்றாங்க. ஏன்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் ஓப்பனா வாக்குறுதி கொடுத்திருக்காரு, குற்றவாளிகள் இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க தப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், இந்த வழக்குல குற்றவாளிகள் கண்டிப்பா இருக்காங்களா, அப்படி இருந்தாங்கன்னா அவங்க அடையாளம் காணப்பட்டு தண்டனைக்கு உரியவங்களா மாற்றப்படுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.